Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களோட இந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்றேன். சரிங்களா? நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல என்னோட முதல் முதல் ஓகே அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் கோர்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த டீடைலுமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போறேன். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி நிறைய பேட்சஸ் வந்து நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா? குரூப் டூ பேட்சஸா இருக்கட்டும், குரூப் ஒன் கிளாஸஸா இருக்கட்டும், அதே மாதிரி குரூப் ஃபோர் கிளாஸஸா இருக்கட்டும், மெட்ராஸ் ஹைகோர்ட், எஸ்ஐ, இந்த மாதிரி நிறைய கிளாஸஸ் நான் எடுத்திருக்கேன். பட் என்னோட ஓன் இண்டிவிஜுவல் கிளாஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம பேட்ச் நேம் பார்த்தீங்கன்னா புது நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமுடி அப்படின்றதா பார்த்தீங்கன்னா நம்மளோட பேட்ச் நேம். சரிங்களா? சோ நிறைய நாள் வந்து நான் வந்து மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழுக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவா ஒரு பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஒரு பேட்ச்க்கான அறிவிக்கிற ஒரு நேரம் தான் இது. சரிங்களா? சோ அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓகே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட நம்மளோட ஜேர்னி எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? சோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயரா பார்த்தீங்கன்னா நம்ம அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல பார்த்தீங்கன்னா ஓகே லாங்குவேஜா இருக்கட்டும், மேக்ஸா இருக்கட்டும், அதே மாதிரி யூனிட் எயிட்டா இருக்கட்டும், ஓகே இது எல்லா வீடியோஸும் நம்ம போட்டுருக்கோம். அதுக்கு நல்ல சப்போர்ட் நீங்க கொடுத்துறீங்க. அதே சப்போர்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட இண்டிவிஜுவல் பேட்ச்க்கும் நீங்க கொடுப்பீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் இந்த பேட்ச் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். சரிங்களா? எஸ், இந்த பேட்ச் பத்தின டீடைல்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச்க்கான சிறப்பு அம்சங்கள் என்னென்ன, இந்த பேட்ச் வந்து எந்தெந்த ஓகே டாபிக்ல வந்து கவர் ஆகுது, இல்ல என்னென்ன எக்ஸாம்ஸ்க்கு வந்து நம்ம வந்து பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு ஃபுல் டீடைல்டு வீடியோவா தான் இது இருக்க போகுது. சோ கடைசியா பார்த்தீங்கன்னா என்ன அமௌண்ட், இதுல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு அப்படின்றது எல்லாமே நான் வந்து ஒன் பை ஒன்னா நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? எஸ், நம்மளோட பேட்ச் நேம் என்ன அப்படின்னு பார்த்தா மணிமுடி பொது Tamil batch for all T N P S C exams. அதாவது பாத்தீங்கன்னா இந்த தமிழ் பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து இதுக்கு மட்டும் தான் இதுக்கு மட்டும் தான் அப்படிலாம் கிடையாதுப்பா. நம்மளோட குரூப் டூ இருந்தாலும் சரி, இல்ல குரூப் ஃபோர்க்கா இருந்தாலும் சரி, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமா இருக்கட்டும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓகே நம்மளோட யூனிஃபார்ம் சர்வீஸ் அதாவது எஸ்ஐ எக்ஸாமா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா தமிழ் பிளஸ் தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்ற ஒரு பேப்பர் அப்படின்றது எல்லாத்துக்குமே கம்பல்சரி இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. ஈவன் பாத்தீங்கன்னா நம்மளோட குரூப் டூ மெயின்ஸ்ல அதாவது டூ ஏல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபது கேள்விகள் பாத்தீங்கன்னா லாங்குவேஜ்ல இருந்து கேட்கறாங்க அப்படின்றது நம்ம வந்து பார்த்திருக்கோம். சரிங்களா? சோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய முக்கியமான ஓகே கிளாஸஸ்ல உங்களுக்கு எல்லாமே அதுலயே நான் கவர் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே, நம்மளுக்கான பேட்ச் வந்து என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தா டுவெல்த் ஜூலைல தான் நமக்கான பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, சோ அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் தான் இருக்கு. இந்த ஒன் வீக்ல பார்த்தீங்கன்னா நமக்கான பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ பேட்ச் ஸ்டார்ட் ஆகிற டேட் பார்த்தீங்கன்னா ஜூலை பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. உங்களுக்கான கிளாஸ்க்கான டைமிங் அதாவது பார்த்தீங்கன்னா நேரலை வகுப்புக்கான டைமிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. ஓகே, ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் தான் நான் வந்து உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறேன். சோ டோட்டலா பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்கு மேற்பட்ட வகுப்புகள் வந்து உங்களுக்கு வந்து இருக்க போகுதுப்பா. ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்க. இது வந்து யூடியூப்ல போக போறது கிடையாது. இது முழுக்க முழுக்க எப்படி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Adda twenty four seven app இருக்கு தெரியுங்களா? So Adda twenty four seven mobile app இருக்கு தெரியுங்களா? அந்த மொபைல் ஆப் மூலயமா போற கிளாஸஸ் தான் இது. சரிங்களா? இது வந்து நார்மல் யூடியூப்ல போகாது. ஓகே, ஒன்லி ஃபார் ஓகே யார் வந்து பே பண்ணி படிக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் பாத்தீங்கன்னா இந்த வீடியோ கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? சோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்கான ஆன்லைன் லைவ் கிளாஸஸ் இருக்கும். அதே மாதிரி உங்களால என்னைக்காவது ஒரு நாள் வந்து லைவ் கிளாஸ் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், இதற்கான ரெக்கார்டிங் கிளாஸஸும் உங்களுக்கு வந்து அவைலபிளா இருக்கும். அதுவும் நீங்க பாத்துக்கலாம். இந்த recording classes plus live class வந்து எத்தனை நாள் உங்களுக்கு அவைலபிள் இருக்கும் அப்படின்னா ஒன் இயர்க்கு அவைலபிள் இருக்கும்பா. அதாவது பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு மாதங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கிளாஸஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒன்ஸ் நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன்னா அதோட நிறுத்திட போறது கிடையாது. ஒவ்வொரு நாளுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து முதல் பதினைந்து கேள்விகள் அப்படின்றது டெஸ்ட் கொடுப்பேன். ஓகே, ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் பத்து முதல் பதினைந்து கேள்விகள் அப்படின்றது உங்களுக்கு வந்து டெஸ்ட் கொடுப்பேன். அப்ப கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேற்பட்ட டெஸ்ட் கொஸ்டின்ஸும் நீங்க வந்து அட்டன் பண்ணிடுங்கப்பா. அப்ப டோட்டல் டியூரேஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை நாட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு மாதங்கள் அப்படின்னா ஒரு வருஷம் அப்படி கூட நம்ம சொல்லலாம். சரிங்களா? சோ இந்த பேட்ச்க்கான அமௌண்ட் என்ன? ஓகே, இதுதான் பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஓகே கேட்ட ஒரு விஷயம். சார் நிறைய பேர் கேட்டீங்க, ஓகே பர்சனலா கூட கேட்டீங்க, சார் நான் நிறைய கஷ்டத்துல இருக்கேன் சார், சோ அதனால கொஞ்சம் கம்மியா வந்து அமௌண்ட் வந்து நீங்க வந்து ஓகே இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஓகே, கண்டிப்பா உங்களோட எல்லா கருத்துக்களையும் ஓகே ஏத்துக்கிட்டு தான் நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோர்ஸ்க்கான ஒரு ஃபீஸ் அப்படின்றத நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன். இந்த கோர்ஸ்க்கான மொத்த ஃபீஸ் பாத்தீங்கன்னா மொத்தம் அறுநூறு ரூபாப்பா. ஓகே, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு எட்நூத்தி இருபது ரூபா இந்த கோர்ஸோட காஸ்ட் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூத்தி இருபது ரூபாய்க்கு மேல இருக்கும். ஆனா என்னோட கோட் நீங்க யூஸ் பண்ணா மட்டும்தான், அதாவது ஒய் எயிட் தேர்ட்டி சிக்ஸ் இந்த கோட் யூஸ் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஆஃபர் அப்படின்றது கிடைக்கும். ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா நம்மளோட இந்த பேக்கேஜ் வந்து ஓகே ஒரு மிகப்பெரிய ஆஃபர்ல போயிட்டு இருக்கு சொல்லலாம். உங்களோட நல்ல நேரமா என்னன்னு தெரியல. ஓகே, சோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதற்கு முன்னாடி ஆஃபர் கோட் என்னப்பா செவன்டீன் பர்சன்டேஜ் தான் இருந்துச்சு. இப்போ என்னது டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. ஓகே, என்னோட பேட்ச் பர்ச்சேஸ் பண்றப்ப, அதுவும் என்னோட கோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்றப்ப தான் உங்களுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னா டுவெண்ட்டி செவன் ஓகே பர்சன்டேஜ் அப்படின்றது ஆஃபர் வாங்க முடியும். Okay, Y eight thirty six. ஆனா நம்ம நம்ம கிளாஸ்க்கு வர மக்கள் வந்து நம்மளோட கோடு யூஸ் பண்ணிட்டு தான் வரணும் அப்படின்றத நான் மிக பணிவுடன் இந்த இடத்துல வந்து கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? இதுதான் பாத்தீங்கன்னா நம்ம கோர்ஸ்க்கான ஓவரால் டீடைல்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ்க்கான சிறப்பு அம்சங்கள் என்னது. அதாவது பாத்தீங்கன்னா ஓகே மத்த ஆன்லைன் கிளாஸஸ்ல இல்லாத நம்ம கிளாஸ்ல புதுசா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ்னாலே பொதுவா எல்லாமே வருவாங்க, கிளாஸ் எடுவாங்க, போவாங்க. ஓகே, அதே தான் நானும் பண்ண போறேன். ஆனா என்ன எக்ஸ்ட்ரா ஒரு சில விஷயங்கள் வந்து நான் வந்து சேஞ்ச் பண்ணிருக்கேன். அது என்ன சேஞ்ச் பண்ணிருக்கேன் அப்படின்றது ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் முப்பத்தாறு மணி நேரத்துக்கான ஆன்லைன் வகுப்புகள் முழுக்க முழுக்க ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல நீங்க உட்காந்து பார்க்கலாம். இதற்காக நீங்க நேர்ல வந்து படிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நேர்ல வந்து எந்த அளவுக்கு படிப்பீங்களோ அதே எஃபெக்டிவ் வந்து நான் எதுல போடுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓகே உங்களோட இந்த பெய்ட் கிளாஸ்க்கு நான் போடுவேன். சரிங்களா? அப்ப முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்கான ஆன்லைன் வகுப்புகள் மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வகுப்புகள் நடைபெறும்பா. ஓகே, இதுக்கான ஷெட்யூல் எல்லாமே நான் வந்து பின்னாடி காட்டுறேன் எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்க நம்மளோட கிளாஸஸ் எல்லாமே எப்படி போகும் அப்படி பார்த்தா ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை ஓகே அனைத்தும் பார்த்தீங்கன்னா புதிய தமிழ் பாட புத்தக வகுப்பில் அடிப்படையில் எடுக்கப்படும். இப்ப நீங்க கேட்கலாம், சார் பழைய புத்தகத்துல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்களா சார் அப்படின்னு கேட்கலாம். சோ நான் இந்த நேரத்துல என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புது புக் கண்டென்ட் தான் சொல்லலாம். ஆனா நடத்தும் போது பழைய புக் கண்டென்ட்டே நான் உங்களுக்கு வந்து கொடுப்பேன்.
புரியுதுங்களா? இப்ப எப்படின்னா ஒரு குழந்தை வந்து டானிக் குடிக்காது, அப்படின்னா ஒரு குழந்தை வந்து மாத்திரை சாப்பிடாது. அப்ப என்ன பண்ணுவாங்க, வாழைப்பழத்துக்குள்ள அந்த மாத்திரை வச்சு கொடுப்பாங்களே, சேம் அந்த மாதிரி தான். ஓகே, இப்போ உட்காந்து எல்லாமே புது புக்கை படிங்க, பழைய புக்கு படிங்க. பழைய புக்கு நீங்க எல்லாமே படிக்கணும்னு நான் சொன்னா என்ன பண்ணுவீங்க, உட்காந்து பழைய புக்கு எங்க இருக்கு ஏது இருக்குன்னு தேடிட்டு இருப்பீங்க. அது தேவையே கிடையாது. உங்களுக்கு இந்த புல் ஐ மீன் புது பாட புத்தகம் நடத்துறப்ப பழைய புத்தகம் கண்டென்ட் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தா நடுவுல நடுவுல நான் கொடுப்பேன். இது எல்லாமே பழைய புத்தகத்திலையும் கேட்டிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். சரிங்களா? அப்ப ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பார்த்தீங்கன்னா புதிய மற்றும் பழைய புத்தகமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் கொஞ்சம் கொண்டு போவேன். அதையும் நான் தெளிவா சொல்லிடுறேன். ஓகே, ஒன்லி நியூ புக்ஸ் மட்டுமே கிடையாது. ஆனா நூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகம் அடிப்படையில் இருக்கும். பழைய பாட புத்தகமும் உள்ள வந்து கலந்து நான் கொடுத்திருப்பேன். சரிங்களா? எஸ். மூன்றாவது பார்த்தீங்கன்னா தமிழ் முதல் நிலை, அதாவது பார்த்தா பிரிலிமினரி எக்ஸாமினேஷன், அடுத்து முதன்மை, அதாவது மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் தேர்வில் அடிப்படையில் வகுப்புகள் நடத்தப்படும். ஓகே, நீங்க பார்த்திருப்பீங்கப்பா நம்மளோட சிலபஸ்ல வந்து குரூப் டூ ஏல ஜெனரல் தமிழ் அப்படின்னு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்மளோட ஜெனரல் தமிழ்ல part A, part B, part C இருக்கு தெரியுங்களா? இதுல பார்ட் ஏல இருக்க இருபத்தொரு டாபிக் அப்படியே என்னப்பா இருக்கு, உங்களோட மெயின்ஸ்ல இருக்கு. கரெக்டுங்களா? அப்ப இந்த இலக்கணத்துக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நான் நடத்துவேன். புரியுதா? இலக்கணத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நடத்துவேன். அப்போ கண்டிப்பா இலக்கண வகுப்புகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். அடுத்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து நான் டிஸ்கஸ் பண்ணுவேன். ஓகே, எதையுமே விட்டு வைக்க போறதுல இந்த பேட்ச் நீங்க ஒன்ஸ் வந்து ஜாயின் பண்ணீங்கன்னு வச்சுக்கலாம், நூறு சதவீதம் திருப்தியோட தான் அந்த முப்பத்தி ஆறு நாள் முடிஞ்சிட்டு வெளில போவீங்கிறதுக்கு நூறு சதவீதம் நான் வந்து கேரண்டி கொடுக்குறப்பா. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. ஓகே, தினசரி பத்து முதல் பதினைந்து கேள்விகள் நான் தருவேன். ஓகே, அதாவது பார்த்தா வினா விடை, அதாவது ஒரு கொஸ்டின் இருக்கும், அதுக்கான ஆன்சர், கொஸ்டின் இருக்கும், ஆன்சர் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி பார்த்தா ஒரு நாளைக்கு இப்போதைக்கு பத்து போட்டிருக்கோம். ஆனா பத்து முதல் பதினைந்து கேள்விகள் அப்படின்றது நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பேன், டெய்லி கொடுப்பேன். சரிங்களா? அடுத்து பாருங்க, தினசரி இலவச hand written P D F. Okay, daily நான் உங்களுக்கு வந்து கிளாஸ் நடத்துவோம் தெரியுங்களா? ஒரு பிடிஎஃப் மூலியமா நடத்துவோம்ல, அந்த பிடிஎஃப்ல இப்ப நான் இந்த மாதிரிலாம் மார்க் பண்ணிருக்கேன் தெரியுங்களா? இந்த மாதிரி நான் வந்து முக்கியமான டேட்டாவை என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடிஎஃப்ல நடத்திருக்க மாட்டேன். ஆனா சொல்லும் பொழுது இந்த மாதிரி உங்களுக்கு மார்க் பண்ணி சொல்லிருப்பேன். அப்ப அந்த மார்க்கெட் பிடிஎஃப் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு? அப்போ வெறும் பிடிஎஃப் நான் கொடுக்க மாட்டேன். நான் இதுல முக்கியமான விஷயங்களை ஏதாவது ஷேர் பண்ணிருக்கேன் அப்படின்னா அந்த பிடிஎஃப் நான் என்னென்ன கைப்பட எழுதுறனோ அந்த பிடிஎஃப் அப்படியே நான் உங்களுக்கு ஷேர் பண்றோம். அப்படியே நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு பிரிண்ட் அவுட் போட்டு படிச்சுக்கலாம்ப்பா. சரிங்களா? சோ கடைசி பாருங்க, ஒவ்வொரு தலைப்பின் முடிவிலும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டிஸ்கஸ் செய்யப்படும். ஓகே, அதாவது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஓகே சோ டாபிக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் எழுத்து இலக்கணம் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கு. இல்ல பாத்தீங்கன்னா தொல்காப்பியம் மற்றும் திருக்குறள் பத்தி நம்ம பாக்குறோம்னு வச்சுக்கலாம். தொல்காப்பியத்துல ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, எந்த பேட்டர்ன்ல கேட்டிருக்காங்க, எப்படி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம என்ன பண்ணுவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, இதுதான் பாத்தீங்கன்னா நம்மளோட பேட்சோட மிகப்பெரிய சிறப்பு அம்சம் அப்படின்னு நான் சொல்லுவேன்ப்பா. சரிங்களா? சோ ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை புதிய புத்தகமும் இருக்கும், பழைய புத்தகமும் இருக்கும். அதே மாதிரி பிலிம்ஸ்க்கும் ஓகே தமிழ் நடத்தும். அதே மாதிரி மெயின்ஸ் ஓரியன்டா உங்களுக்கு வந்து தமிழ் கொண்டு போவேன். ஓகே, டெய்லி பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கொஸ்டின் வந்து டெஸ்ட் மாதிரி நான் உங்களுக்கு வந்து கொடுப்பேன். நீங்களே என்ன பண்ற மாதிரி இருக்கும், அந்த டெஸ்ட் வந்து அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா டெலிகிராம்லயே நான் வந்து குவிசஸ் அப்படின்றது ஒன்னு கொண்டு போவேன்ப்பா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓகே உங்களுக்கான hand written P D F plus வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், ஓகே இது எல்லாமே பாத்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து கொண்டு போவேன் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். சரிங்களா? ஓகே, சோ நம்மளோட பேட்ச் எப்படி சார் போகும், எந்த டைமிங்ல போகும், ஓகே எப்படி நான் வந்து ஓகே இதை பாக்குறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட Adda twenty four seven, okay Adda twenty four seven Tamil okay அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கூகுள் பிளே ஸ்டோர்ல ஒரு ஆப் இருக்கும்பா. அந்த ஆப்பை நீங்க என்ன பண்ணிக்கணும், அப்படியே டவுன்லோட் பண்ணிக்கணும். அப்படி சப்போஸ் உங்களுக்கு வந்து எப்படி தெரியல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். ஓகே, இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அது பாத்தீங்கன்னா ஆப்போட லிங்கா இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் லிங்க் பாத்தீங்கன்னா ஆப்போட லிங்கா இருக்கும். ஜஸ்ட் நீங்க இந்த ஆப் லிங்க் வந்து கிளிக் பண்ணிட்டாலே போதுமானது, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எங்க போகும், கூகுள் பிளே ஸ்டோருக்குள்ள போகும். ஓகே, அந்த பிளே ஸ்டோருக்குள்ள போன உடனே டவுன்லோட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் காட்டும். நீங்க என்ன பண்ணிக்கணும், அப்படியே டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்ட் மட்டும் நீங்க கொடுத்துக்கோங்கப்பா. ஓகே, உங்களோட இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் மட்டும் நீங்க வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு உள்ள போயிட்டீங்கன்னா ஓகே, நீங்க தாராளமா இதை பார்க்கலாம். அதே மாதிரி இந்த கோர்ஸ் வந்து நீங்க ஆப் மூலயமாவும் பர்ச்சேஸ் பண்ணலாம், கூகுள் குரோம் மூலயமா பர்ச்சேஸ் பண்ணலாம். ஒன்ஸ் நீங்க உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு உள்ள போயிட்டீங்களா, அதுக்குள்ள போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா my course அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும்பா. ஓகே, my course அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ண உடனே பாத்தீங்கன்னா நம்மளோட இந்த பேட்ச் வந்துரும். Okay, Manimudi Tamil batch for all T N P S C exams அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேட்ச் நேம் வந்துரும். ஜஸ்ட் இந்த பேட்ச் கிளிக் பண்ணிட்டீங்கனாலே போதுமானது. உங்களுக்கான பேமெண்ட் மெத்தட் அப்படின்றது கேட்கும். நீங்க அது மூலயமா என்ன பண்ணிக்கலாம் அப்படி பார்த்தீங்கன்னா ஓகே பே பண்ணிட்டு ஓகே கிளாஸஸ் வந்து பன்னெண்டாம் தேதியில இருந்து பாத்துக்கலாம். ஓகே, மறுபடியும் சொல்றேன், நமக்கான கிளாஸ் டைமிங் என்னது, மதியம் மூன்று மணில இருந்து நான்கு மணி வரை. ஓகே, தினசரி மதியம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. நமக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிளாஸ் கிடையாதுப்பா. மற்றபடி திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஓகே வாரத்துல இருக்கக்கூடிய ஆறு நாட்கள் நமக்கு வகுப்பு இருக்கும் அப்படின்றதே அந்த இடத்துல இருந்து தெளிவா சொல்லிக்கிறேன். அதே மாதிரி என்னோட கோடு நான் கீழே போட்டோமா, மறுபடியும் சொல்றேன், என்னோட கோடு யூஸ் பண்ணீங்கன்னா மட்டும் தான் டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் அப்படின்றது நம்மளோட பேட்ச் கிடைக்கும். ஏன்னா இது என்னோட பேட்ச். ஓகே, நான் இண்டிவிஜுவலா ஸ்டார்ட் பண்ற ஒரு எக்ஸ்க்ளூசிவான நம்ம தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு ஓகே பயன்படும் விதத்துல ஓகே கொடுக்குற ஒரு பேட்ச் தான் பாத்தீங்கன்னா நம்மளோட மணிமுடி அப்படின்ற ஒரு பேட்ச். சரிங்களா? எஸ், அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுதான் நம்மளோட அடா வெப்சைட். சரிங்களா? இந்த வெப்சைட்டுக்குள்ள எப்படி போகணும் நான் கடைசியா நான் சொல்றேன். ஜஸ்ட் இந்த வெப்சைட் குள்ள போனீங்கனாலே இங்க வந்து பேட்ச் ஸ்டார்டிங் டேட் இருக்கும், அதே மாதிரி நம்பர் ஆஃப் சீட்ஸ் இருக்கும், நமக்கான டைமிங் இருக்கும். ஓகே, அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கான டீடைல்ஸ் எல்லாமே இருக்கும். இதுல பாருங்களாப்பா. ஓகே, மொத்தம் பாத்தீங்கன்னா ஓகே இந்த பேட்சோட காஸ்ட் பாத்தீங்கன்னா எட்நூத்தி இருபத்தி மூணு ரூபாப்பா. ஓகே, இப்போ இன்னைக்கு ஒரு இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் மட்டும் தான்ப்பா. ஓகே, கம்மிங் சண்டே வரை மட்டும் தான். ஓகே, இந்த ரெண்டு நாள் மட்டும் நீங்க வாங்குனீங்கன்னா உங்களுக்கு என்னது டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் ஆஃபர் அப்படின்னு கிடைக்கும். அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அறுநூறு ரூபாயில உங்களால இந்த பேக்கை வந்து வாங்கிட முடியும். ஓகே, அது எப்போ இந்த கோட் யூஸ் பண்றப்ப மட்டும் தான், என்னோட கோட் யூஸ் பண்றப்ப மட்டும் தான் உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் அப்படின்றது பை பண்ண முடியும். நான் மறுபடியும் மறுபடியும் தெளிவா சொல்றேன். ஓகே, இப்போ இருக்கிற நிலைமையில அறுநூறு ரூபா அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அமௌண்ட்லாம் கிடையாது. நான் மறுபடியும் சொல்றேன், அதுவும் படிக்கிற ஒரு விஷயத்துக்கு நீங்க செலவு பண்றப்ப தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மாதிரி விஷயத்துல, அதாவது மற்ற விஷயத்துல நீங்க வந்து யோசிச்சு செலவு பண்ணலாம். ஓகே, மற்ற விஷயத்துல நம்ம யோசிச்சு செலவு பண்ணலாம், கொஞ்சம் யோசிச்சு பண்ணலாம். இந்த அறுநூறு ரூபாய்க்கு நம்மள்ட்ட இப்ப இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கிரில் வாங்குவோம். சரிங்களா? ஒரு கிரில் எவ்வளவு, ஒரு இருநூறு ரூபா. ஒரு சிக்கன் ரைஸ் வாங்குவோம், சிக்கன் ரைஸ் என்னது ஒரு நூத்தி ஐம்பது ரூபான்னு கூட போட்டுக்கலாமே. ஓகே, அடுத்து ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் ஒன்று வாங்குறோம், ஒரு ஐம்பது ரூபா. ஓகே, அடுத்து வேற ஏதாவது வேற ஏதாவது போர் அடிச்சா ஏதாவது டீயோ கீயோ ஏதோ ஒன்று சாப்பிட்றோம். ஓகே, இதுவே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இரநூறு முந்நூறு ரூபாட்ட வந்துருச்சு நமக்கு.
சரிங்களா? சோ இதற்கு சாரி நானூறு ரூபாயா? சரி, நானூறு ரூபா வந்துருச்சு நமக்கு. ஓகே, இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு செலவு பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். சோ அதுக்கு ஒரு இருநூறு ரூபா. ஓகே, அப்போ ஒரு நாளைக்கு அதிகபட்சம் செய்யற செலவை நீங்க நம்மளோட ஓகே பேட்ச் வாங்குனீங்கன்னு வச்சுக்கலாம், கண்டிப்பா நடக்கக்கூடிய இந்த குரூப் டூ மற்றும் டூ ஏல கண்டிப்பா சொல்றேன், உங்களை உங்களை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி சிக்ஸ் மேல கண்டிப்பா மார்க் வந்து எடுக்க வைப்பேன். அதாவது பாத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ண வைப்பேன். ஓகே, இதான் பாத்தீங்கன்னா என்னோட மிக முக்கியமான ஒரு நோக்கமா இருக்கு. இந்த பேட்ச் ஸ்டார்ட் பண்றதுக்கான மிக முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா எல்லா மக்கள்கிட்டையும் போய் கொண்டு சேர்க்கணும். அதே மாதிரி முக்கியமா பாத்தீங்கன்னா ஓகே நிறைய பேர் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருப்பீங்க, அவங்க வந்து குரூப் ஃபோருக்கு தமிழ் தான் படிச்சிட்டு இருப்பீங்க. அப்ப அவங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய லேக் ஆகுவாங்கல்ல, அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத இந்த நேரத்துல வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓகே என்னோட கோட் போடும்போது உங்களுக்கு okay so twenty seven percentage போக சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு இந்த கிளாஸஸ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். சரிங்களா? சோ அவ்வளவுதான் மக்களே. ஓகே, சோ உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஓகே, சோ நம்ம என்னைக்கு மீட் பண்ணலாம் அப்படி பாத்தீங்கன்னா எஸ் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நம்மளோட கிளாஸஸ்ல மீட் பண்ணலாம். ஓகே, ஒன்லி அறுநூறு ரூபா மட்டும் தான். ஓகே, என்னோட கோட் பாத்தீங்கன்னா ஒய் எட்நூத்தி முப்பத்தி ஆறு. சரிங்களா? அதே மாதிரி வெப்சைட்ல எப்படி ஓகே சோ நம்மளோட கோர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்றது அப்படின்றத நான் காட்டுறேன். ஓகே, ஒன்ஸ் வந்து அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன் அப்படின்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆயிடும். ஓகே, இந்த பேஜ் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் ஓகே இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்க ஸ்டேட் எக்ஸாம்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க, தமிழ்நாடு TNPSC ஓகே அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு ஆன்லைன் லைவ் கிளாஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இங்க வந்து நம்மளோட கிளாஸஸ் வந்து ரெண்டாவதா வரும்பா. சரிங்களா? நாளைக்கு வந்து மேல வந்துரும். இன்னைக்கு இப்பதான் ஓப்பன் பண்ணிருக்காங்கன்றதால ஓகே நம்ம கிளாஸ் வந்து இங்க வந்துரும். சரிங்களா? ஒன்ஸ் கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் ஓகே இந்த மாதிரி பேட்ச் நேம் காட்டும். ஓகே, ஆல்ரெடி ஒரு கோடு இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிடுங்க. வியூ ஆஃபர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குங்களா, அதை கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணணும், ஒய் எட்நூத்தி முப்பத்தி ஆறு ஓகே இப்படி சொல்லிட்டு அப்ளை பண்ணீங்கன்னா உங்களால அறுநூறு ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ கண்டினியூ கொடுத்தீங்கன்னா ஓகே அடுத்து வந்து பேமெண்ட் மெத்தட் கேட்கும், அதாவது உங்களோட நேம் டீடைல் எல்லாமே கேட்கும். ஸோ அது கொடுத்து கண்டினியூ கொடுத்தீங்கன்னா ஓகே ஃபோன் பேவா ஜிபேவான்னு கேட்கும். ஒன்ஸ் நீங்க கன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட புக்கிங் கன்ஃபார்ம் ஆயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன்லாம் வர ஆரம்பிச்சிடும். நீங்க ஆப்ல போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மறக்காம ஓகே பர்ச்சேஸ் பண்ணுங்க நம்மளோட மணிமுடி அப்படின்ற பேட்சை. சரிங்களா? ஸோ தமிழ்ல தொண்ணூத்தி ஆறு கேள்விகள் மேல எடுப்பது உறுதி. ஓகே, தொண்ணூத்தாறுல தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு கூட வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு உங்களுக்கான வகுப்புகளை நான் எஃபெக்டிவா கொண்டு போவோம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதே மாதிரி இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே, யார் யார் வந்து நம்மளோட TNPSC காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க, குறிப்பா ஜென்ரல் தமிழ்ல யாராவது லேக் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணி அவங்களும் கிளாஸஸ்க்கு வர வைங்க. கண்டிப்பா எல்லாருமே ஓகே படிச்சு ஒரு அரசு அதிகாரியா ஆகலாம் அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லாம நான் வந்து இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். So I wish all the very best. Okay, எல்லாமே பன்னெண்டாம் தேதி மீட் பண்ணலாம். ஸோ டெய்லி பார்த்தீங்கன்னா இதுக்கான ஷார்ட்ஸ் பிளஸ் வந்து ஓகே ப்ரொமோஷன்ஸ் வந்து நான் கொடுத்துட்டு இருப்பேன். மறக்காம ஓகே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜூலை பன்னெண்டாம் தேதி நம்ம கிளாஸஸ்ல மீட் பண்ணலாம். Thank you all, thank you so much. இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். Thank you all.